சிந்தாமணி கிட்ட மாட்டிக்கிட்ட முத்து மீனாவை அண்ணாமலை காப்பாற்றுவாருன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மணவர் ஆர்டர் கிடைக்கணுங்கிறதுக்காக பாண்டில் கையெழுத்து போட்டாங்க இல்லையா மீனா, அதனால பெரிய சிக்கல் வந்துருச்சுங்க. சிந்தாமணி இருந்துக்கிட்டு அந்த பாண்டை வச்சு கேஸ் போட்டுறா. உடனே கோர்ட்டுக்கு கூப்பிட்றாங்க. முத்துவும் மீனா வந்து நிற்கிறாங்க. நீங்கள் கையெழுத்து போட்டது உண்மையானு கேட்கும்போது ஆமாங்க நான் கையெழுத்து போட்டேங்க அப்படின்னு குற்றத்தை ஒத்துக்கிறாங்க. அதனால பத்து லட்ச ரூபா கோர்ட்டுக்கு கட்டுங்க, இல்லைன்னா உங்களை ஆறு மாதம் ஜெயிலில் போட்டுருவேன் அப்படின்னு சொன்ன உடனே சிந்தாமணிக்கு ஒரே சந்தோஷம். உடனே விஜயாவுக்கு ஃபோன் போட்டு, விஜயா ஒரு முக்கியமான விஷயம், அதுவும் ரொம்ப சந்தோஷமான விஷயம் அப்படின்னு உடனே, என்ன சிந்தாமணி அப்படி என்ன சந்தோஷமான விஷயம் அப்படின்னு உடனே சொல்கிறேன் சொல்கிறேன் அதுக்குள்ளே நீங்கள் ஒரு ஸ்வீட்லாம் வாங்கி வைங்க அப்படிம்பா. ஸ்வீட் வாங்கி வைக்கிற அளவுக்கு சந்தோஷமான விஷயமா, நான் என்ன பட்டாசே வாங்கி வைக்கிறேன் சொல்லுங்கள் அப்படின்னு உடனே, உங்கள் மருமக இருக்காள் இல்லையா மீனா, அவள் இன்னும் கொஞ்ச நாளில் ஜெயிலில் இருக்க போகிறா. என்ன சொல்கிறீங்க சிந்தாமணி, ரொம்ப கேட்கவே சந்தோஷமாக இருக்கே, எப்படி நடந்தது சிந்தாமணி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் அப்படின்னு உடனே, என்னோட டெக்கரேஷன் ஆர்டரே கெடுக்கணும்னு இப்போ பிஸ்னஸ் ஆரம்பித்தா இல்லையா, என்னோட ஆர்டரை மீனாவுக்கு கொடுத்தேன் இல்லையா, அந்த ஆர்டரை சரியாக அவளால் செய்ய முடியல, தப்பு தப்பாக பண்ணுனதுனால நான் இப்போ மான நஷ்டீடு வழக்கு அவள் மேலே போட்டுட்டேன். இப்போ அவளால் ஒன்றுமே பண்ண முடியல, பத்து லட்ச ரூபா பணத்தை கட்டணும், இல்லைன்னா அவள் ஆறு மாதம் ஜெயிலில் அப்படின்னு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க கோர்ட்டில் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே அண்ணாமலை குறுக்கால வந்துடுவார். என்ன விஜயா ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற அப்படின்னு உடனே, ஆமாங்க இன்றைக்கி தாங்க நான் வாழ்க்கையிலேயே சந்தோஷமாக இருந்திருக்கிறேன், உங்களுக்கு ஸ்வீட் வேணுமா அப்படின்னு கேட்கும்போது அண்ணாமலை எடுத்துக்கிட்டு, என்ன விஜயா என்ன விஷயம் சொல்லு அப்படிங்கும்போது, உங்கள் மருமக இருக்காள் இல்லையா அதுதான் மீனா பூக்காரி, அந்த பூக்காரி ரெண்டு லட்ச ரூபா ஆர்டர் கிடச்சிருச்சுன்னு சந்தோஷப்பட்டா இல்லையா, ஆனால் அவங்க என்ன பண்ணாங்கன்னா பாண்டில் இவகிட்ட கையெழுத்து வாங்கியிருக்கிறாங்க, வேலையை ஒழுங்காக செய்யலினா பத்து லட்ச ரூபா பணம் கட்டணும்னு வேற கையெழுத்து போட்டிருக்கிறா, அது இவளுக்கு தெரியல, எதை முன்ன பின்ன படிச்சிருந்தா தான் ஆகும், இவ பூ கட்டுற தவிர இவருக்கு வேறு என்ன தெரியும், என்ன மிரட்ட தான் தெரியும். அந்த மண்டபத்தை மேனேஜரு மீனா மேலே கேஸ் போட்டிருக்கிறாங்க, ஒழுங்காக பத்து லட்சம் பணம் கட்டிடணும், அப்படி இல்லைன்னா ஆறு மாதம் ஜெயில்னு தீர்ப்பு வந்துருச்சாமா. என்னடி சொல்கிறீ, எனக்கு நெஞ்சே வலிக்குது, ஏண்டி இப்படி ஒரு கஷ்டப்படுற நம்ம ஃபேமிலியில் நீ சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறியே அப்படிங்கும்போது, எனக்கு என்னமோ அவள் ஒளிஞ்சா சரி அப்படின்பா. அண்ணாமலை இருந்துக்கிட்டு மீனாவை எப்படியோ காப்பாற்றி ஆகணுமே, நம்மக்கிட்ட பத்து லட்சமும் பணம் இல்லை, சரி என்ன பண்ணுறது அப்படின்னு பரசு மாமாவுக்கு தெரிஞ்ச ஒரு முக்கியமான லாயரை கூட்டிகிட்டு கோர்ட்டுக்கு உடனே போகிறாரு. அங்கே போயிட்டு கிராஸ் செக் பண்ணும்போது அந்த பாண்டில் மீனாவோட கையெழுத்து அங்கே இருக்காது. ஏன்னா மீனா அவசரத்தில் மாற்றி கையெழுத்து போட்டுட்டு வந்திருப்பா. அதான் அண்ணாமலை கூட்டிகிட்டு போன வக்கீல் கண்டுபிடிச்சிருவார். மீண்டும் திருப்பி கேஸை வந்து சிந்தாமணி மேலேயே போட்டுடுவாங்க. என்னை வந்து பொய் கேஸ் போட்டு என்னை உள்ள தள்ள பார்த்தாங்க அப்படின்னு சொல்லி சிந்தாமணி மேலேயே கேஸையும் போட்டுட்டு வந்துடுவாங்க அண்ணாமலை கூட்டிகிட்டு போன வக்கீல். மீனாவும் முத்து இருந்துட்டு, அப்பா என்னை சரியான நேரத்தில் வந்து நீங்கள் காப்பாற்றிட்டீங்கப்பா, நீங்கள் மட்டும் இல்லைன்னா நான் இந்நேரம் ஆறு மாதம் ஜெயிலில் இருந்திருப்பேன், மீனாவும் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பா, மாமா என்னை காப்பாற்றிட்டீங்க மாமா அப்படின்னு உடனே அண்ணாமலை இருந்துக்கிட்டு, மீனா உன்னையெல்லாம் அப்படி விட்டுட மாட்டேன், நீ நல்லது தான் பண்ணியிருக்கிற, என்ன அவங்க ஃபோர்ஜரி பண்ணி உன்னை உள்ளே தள்ளணும்னு நினச்சாங்க, அது அவங்களுக்கே வினையாயிருச்சு இல்லையா, அதனால நீ கவலைப்படாதம்மா. என்ன விஜயா தான் ரொம்ப சந்தோஷப்பட்டான், அவளை நான் பார்த்துக்கிறேன், வா மீனா வா முத்து அப்படின்னு அண்ணாமலை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. வீட்டுக்கு வந்த முத்துவும் மீனா அண்ணாமலையை பார்த்துட்டு விஜயாவுக்கு உடனே கோவம் வந்துடுது. என்னடா இப்போ தான் கோர்ட்டில் தீர்ப்பு கொடுத்துட்டாங்க, ஆறு மாதம் ஜெயில்னு சிந்தாமணி சொன்னாலே எப்படிடா வீட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அண்ணாமலை சொல்லுவார், என்ன விஜயா உங்கள் சிந்தாமணி திட்டம் பழிச்சிருச்சுன்னு நினச்சியா? நான் அதுக்கு என்னோடய வக்கீலை கூட்டிகிட்டு போய் கிராஸ் செக் பண்ணேன், அதில் மீனாவோட கையெழுத்தே இல்லை அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி விடுதலை வாங்கிட்டு வந்திருக்கிற. என்னோட அறிவை பார்த்தியா? நீ அந்த சிந்தாமணியோட சேர்ந்துக்கிட்டு மீனாவை அழிக்க நினைக்கிற, நீயே அழிஞ்சு போயிடுவ, சிந்தாமணியும் அழிஞ்சு போயிடுவா, ஜாக்கிரதையாக இருந்துக்கோ அப்படின்னு விஜயாவை மிரட்டுறாரு அண்ணாமலை. ஏண்டி விஜயா, எப்படிடி நம்ம மருமகனையும் மகனையும் ஜெயிலில் போடுற அளவுக்கு இவ்வளோ வக்கர புத்தியோடு இருக்கிற? அதெல்லாம் சிந்தாமணி கூட சேர வேண்டாம் சேர வேண்டான்னு நான் சொல்கிறேன், நீ சிந்தாமணி கூட சேர்ந்துட்டு இருக்கிறியா அப்படிங்கும்போது முத்து குறுக்கிட்டு, சிந்தாமணி கூட சேர்ந்தான் சிந்தாமணி அழிஞ்ச மாதிரியே நீயே அழிஞ்சிருவுமா, உன்னோட டான்ஸ் கிளாஸ் அழிக்கிறதுக்கு தான் அந்த சிந்தாமணி வந்திருக்கிறா, அந்த டான்ஸ் கிளாஸையே கைப்பற்றிட்டு உன்னையும் ஜெயிலில் போட துணிஞ்சவ தான் அந்த சிந்தாமணி, ஒழுங்காக சிந்தாமணி விட்டுட்டு வந்துரு அப்படின்னு முத்து சொல்ல உடனே மீனா இருந்துட்டு, அத்தை ப்ளீஸ் சிந்தாமணி கூட சேராதீங்க சேராதீங்கன்னு கதறான். ஆனால் விஜயா கேட்காம, வந்த வேலையை மட்டும் பாருடி, நீ படிக்க தெரியாத கையெழுத்து போட்டதுனால தாண்டி இத்தனை பிரச்சனையும், உன்னோட பேராசை தான் நீ அழிவுக்கு காரணம், நீ அழிஞ்சு போயிடுவ, அது மட்டும் இல்லாமல் என் பையனையும் நீ அழிக்க நினைக்கிற அப்படின்னு சொல்லி திட்டுறா விஜயா. அண்ணாமலை இருந்துட்டு, வாயை அடைக்கடி விஜயா, உனக்கு எதாவது பிரச்சனைனாலும் நான் தான் காப்பாற்றணும், ஒழுங்காக இருந்துக்கோ அப்படின்னு சொல்கிறாரு.